الله الرحمن الرحيم. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وجوه يومئذ مسفرة ضاحكة مستبشرة، ووجوه يومئذ عليها غبرة ترهقها قترة، أولئك هم الكفرة الفجرة. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: ألا إن سلعة الله الجنة غالية، ألا إن سلعة الله الجنة غالية. صدق رسول الله صلى الله عليه وسلم. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே உரித்தாக. அல்ஹம்துலில்லாஹ். அந்த அல்லாஹ் தனித்தவன், அவன் தேவையற்றவன், அவன் யாரையும் பெற்றெடுத்தது கிடையாது, அவன் யாராலும் பெறப்பட்டவனும் அல்ல. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத். அல்லாஹுக்கு நிகராக யாருமே கிடையாது. சலாத்தும் சலாமும் கடைசி நபியாகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றிய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள் அனைவர்கள் மீதும் அல்லாஹ் மக்ஃபிரத்தை சொரிந்தருள்வானாக. கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, எல்லா நேரங்களிலும் அல்லாஹுவை பயந்து வாழுமாறு, தக்வாவுடன் வாழும்படி முதலில் எனக்கும் பிறகு உங்களுக்கும் வசியத்தும் நசீஹத்தும் செய்து கொள்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹு நல்லடியார்களே, வாழ்க்கையில் அல்லாஹ் சிலருக்கு சில சந்தர்ப்பங்களை அல்லாஹ் வழங்குகின்றான் இரக்கத்தால்.
அந்த சந்தர்ப்பங்களை சந்தர்ப்பங்களாக எடுக்காவிட்டால் அல்லாஹும் மீது எந்த பழியையும் போடக்கூடாது. வாழ்க்கையின் சில சந்தர்ப்பங்களில் ஒரு சந்தர்ப்பம்தான் உலகத்துடைய வாழ்க்கையில் நீண்ட ஆயுளை அல்லாஹ் தருவது. நம்மில் சிலர் 10 வயதிலே வஃபாத்தாகிவிட்டார்கள். இன்னும் சில நண்பர்கள் 20 வயதிலே வஃபாத்தாகிவிட்டார்கள். இன்னும் சில நமது உறவுகள் 30 வயதிலே வஃபாத்தாகிவிட்டார்கள். இன்னும் சில நம்முடைய உறவுகள் முடிகள் பழுக்காமலே மரணித்து விட்டார்கள். ஆனால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நமக்கு ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியிருக்கின்றான். ஆயுள் என்ற அடிப்படையில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இரண்டாவது ஒரு சந்தர்ப்பம்தான் இந்த ரமதானுடைய காலம். ரமலானுக்கு முன்னாலே நம்முடைய நண்பர்களில் பலரை இழந்தோம். ரமலானுக்கு முன்னாலே குடும்பங்களில் பலரை இழந்தோம். அல்லாஹ் எங்களுக்கு இந்த ரமலானை நசீபாக்கினான். இது இரண்டாவது சந்தர்ப்பம். மூன்றாவது சந்தர்ப்பம்தான் இந்த கடைசி 10 நாள். இந்த கடைசி 10 நாளை இபாதத்தில் அல்லாஹுடைய நெருக்கத்தில் கழிக்காத ஒருவனைப் போல் அறிவற்ற ஒருவனை நீங்கள் பார்க்க முடியாது. அப்படியான ஒரு சந்தர்ப்பம். இந்த 10 நாளும் துனியாவுடைய எந்த பேச்சும் பேசக்கூடாது என்பதற்குத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பள்ளிவாசலுக்குள் வந்து அமரும்படி சொன்னார்கள். இஅ்திகாஃபுடைய அமலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் வாழ்நாள் இருந்த 9 நோன்பிலும் ஏன் இஅ்திகாஃப் இருந்தார்கள்? படைப்புகளுடைய தொடர்புகளை துண்டித்துவிட்டு படைத்தவனுடைய தொடர்போடு மாத்திரம் 10 நாள் இருங்கள். உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்புகளுடைய தொடர்பையும் துண்டித்துவிட்டு படைத்த ஹாலிகாகிய அல்லாஹுடைய தொடர்பில் இருக்க வேண்டிய 10 நாள் தான் இந்த 10 நாள். கண்ணியமிக்க சகோதரர்களே, சகோதரிகளே, அடுத்த ஆண்டு இந்த 10 நாள் வந்தால் நான் இபாதத் செய்வேன், ஈத்திகாஃப் இருப்பேன், லீவு எடுப்பேன், தராவி தொழுவேன், தஹஜ்ஜத் தொழுவேன், இஃப்தார் கொடுப்பேன், சஹர் கொடுப்பேன் என்ற இந்த ஆசைகள் எல்லாம் விட்டுவிட்டு இந்த ஆண்டு நான் செய்ய போகிறேன், ஒரு நாள் தான் முடிந்து விட்டது, இன்னும் 9 நாள் இருக்கிறது, 9 நாளையும் நான் இஅ்திகாஃபிலே கழிக்கப் போகிறேன். 9 நாளுடைய தராவீஹ், 9 நாளுடைய தஹஜ்ஜுத், 9 நாளுடைய கியாமுல் லைல், 9 நாளும் என்னுடைய இஃப்தார், 9 நாளும் என்னுடைய சஹர். இந்த 9 நாளையும் சகோதரர்களே, அல்லாஹ் எங்களுக்கு சீரான அறிவை தந்திருந்தால் நாம் இதிலே செலவழித்து விடுவோம்.
இந்த சந்தர்ப்பத்தை ஒரு நாளும் வீணடித்து விடக்கூடாது. முஸ்லீம்களை பொறுத்தவரையில் எங்களுடைய பிரச்சினை உலகத்துடைய பிரச்சினை அல்ல. எங்களுக்கு முன்னால் இரண்டு பெரிய இடங்கள் இருக்கிறது. ஒன்று சுவர்க்கம், அடுத்தது நரகம். இதுதான் நம்முடைய பிரச்சினை. உலகத்துடைய பிரச்சினைகளை நீங்கள் பக்கம் பக்கமாக வாசித்திருந்தாலும் அது விடியும் பொழுது சில நேரம் முடிந்துவிடும். சூரியனுடைய சூடு அடிக்கிறது என்பதற்காக நாம் யாரும் வெளியில் போகாமல் இருக்க மாட்டோம். குளிர் அடிக்கிறது, ஸ்னோ விழுந்து கொண்டிருக்கிறது, வெளியே போக முடியாதென்று யாரும் சொல்லுவதில்லை. வெளியே சென்று விட்டால் பிரச்சினை முடிந்துவிடும். உலகத்துடைய எத்தனை ஆயிரம் பிரச்சினை உலகத்துக்கு வந்தது. அனைத்து பிரச்சினைகளும் சூரியன் மறைந்ததோடு பகல் முடிவதைப் போல், சூரியன் உதித்ததோடு இரவு முடிவடைவதைப் போல் உலகத்துடைய பிரச்சினைகள் எல்லாம் ஒரு நாள் முடிந்துவிடும். சகோதரர்களே, முஸ்லீம்கள் சாப்பிடுவதற்கு வசதி இல்லாமல் நாயை அறுத்து சாப்பிட்ட காலமும் இருக்கிறது. முஸ்லீம்களுக்கு சாப்பிடுவதற்கு வசதி இல்லாமல் பூனைகளை அறுத்து சாப்பிட்ட வரலாறுகளும் இருக்கின்றது. 20 லட்சம் முஸ்லீம்களுடைய மையத்துகள் அடக்க முடியாமல் பக்தாதே நாறிய சம்பவம் முஸ்லீம்களுக்கு இருக்கிறது. அந்த காலங்கள் எல்லாம் எங்கு சென்றது? முஸ்லீம்களுடைய ஒரு காலம் இருந்தது, முகடுகளுக்கு தங்கத்தை பூசி வாழ்ந்த காலம் ஸ்பெயினிலே கழிந்தது. இப்படியெல்லாம் முஸ்லீம்கள் வாழ்ந்தார்கள். 1000 ஆடுகள் சதக்கா கொடுக்கும் முஸ்லீம்கள், 1000 ஒட்டகம் ஒரு நாளுடைய சதக்கா, இப்படியெல்லாம் முஸ்லீம்கள் வாழ்ந்த காலம் இருந்தது. ஏறு காலம் இறங்கு காலம் என்று காலம் மாறிக்கொண்டே இருக்கும். பிரச்சினைகளை பேசி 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 இது உலகத்துடைய அவனுடைய பிரச்சினையா, அவனுடைய மரணத்தோடு பிரச்சினை முடிந்துவிடும். ஆனால் சுவர்க்க நரக பிரச்சினை முடியாத பிரச்சினை. இதற்கு தீர்வு என்ன சகோதரர்களே? இதற்கு தீர்வுதான் இந்த கடைசி 10. இந்த கடைசி 10இல் சற்காலத்தில் இபாதத்தில் நேரத்தை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். பேச மாட்டார்கள் யாரோடும். ஷத்த மிஸரஹு, எந்த அளவுக்கென்றால் சாரணை இறுக்கமாக கட்டி கொள்ளுவார்கள். ஏன்? சாரணை அவிழ்த்து அவிழ்த்து கட்டுவதில் நேரம் வீணாகிவிடும். நாங்க சாரணை கட்ட தேவையில்ல, போனை ஆஃப் பண்ணா போதும். எங்கட சாரண எல்லாம் நல்ல உறுதியா தான் இருக்குது. போனுக்கு கொஞ்சம் 10 நாள் விடுமுறை கொடுங்க, இபாதத் செய்யலாம்.
மிஇஸரஹு, சாரனை இறுக்கமாக கட்டிக்கொள்வார்கள். ஏன் தெரியுமா? 2 4 ரக்காத்து கடையில் சாரம் அவிழ்ந்தால். வ ஐகல அஹ்லஹு, முழு குடும்பத்தையும் எழுப்பாட்டி விடுவார்கள். வ அஹ்யல் லைல குல்லா, மனைவி எல்லாரையும் எழுப்பாற்றுவாங்க. எழும்புங்க எழும்புங்க எழும்புங்க. வ அஹ்யல் லைல குல்லா, முழு இரவையும் உயிர்ப்பிப்பார்கள். எதால் உயிர்ப்பிப்பார்கள் சகோதரர்களே? தொழுகையால், திக்ரால், குர்ஆனுடைய ஓதலால் உயிர்ப்பித்துக் கொண்டே இருப்பார்கள். கண்ணியமிக்க சகோதரர்களே, எங்களுடைய தலையில் இன்று துனியா ஏறிவிட்டது. தேசிக்காவிலே உப்பு ஊறியதை போல் எங்களுடைய தலையில் துனியா அடித்து விட்டது. துனியாவை சேர்த்து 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 என்ன செய்ய போகிறோம் என்ற ஒரு கேள்வி கேளுங்கள். இந்த 10 நாளும் என்னால் இஅ்திகாஃப் இருக்க முடியாதா? என்னால் தராவீஹ் தொழ முடியாதா? என்னால் இஷாவுடைய தொழுகை ஜமாத்தோடு தொழ முடியாதா? 5 நேர தொழுகை ஜமாத்தோடு தொழ முடியாதா? ஒரு குர்ஆன் ஓத முடியாதா? இந்த துனியாவில் நான் வாழ்ந்து என்ன பலன்? கண்ணியமிக்க சகோதரர்களே, சுவர்க்க நரக பிரச்சனை என்று சொன்னேனே, நரகத்தை விட்டு வெளியே வருவதென்பது சாதாரண விடயம் அல்ல. சொர்க்கத்துக்குள் நுழையும் விடயம் என்பது நாங்க கம்பெனியில போய் ஜொப் எடுக்கிறத போல இல்லை, யூனிவர்சிட்டியில போய் சர்டிபிகேட் எடுக்கிறத போல அல்ல, BA MA PhD கலாநிதி பட்டம் எடுக்கிறத போல அல்ல சொர்க்கத்தில் நுழைவது. فَمَنْ زُحْزِحَ عَنِ النَّارِ وَأُدْخِلَ الْجَنَّةَ فَقَدْ فَازَ وَمَا الْحَيَاةُ الدُّنْيَا إِلَّا مَتَاعُ الْغُرُورِ. அல்லாஹ் சொல்கிறான், யாரு நரகத்தை விட்டு பாதுகாக்கப்பட்டு சுவர்க்கத்தில் நுழைவிக்கப்பட்டாரோ அவர் மாத்திரம்தான் வெற்றி அடைந்து விட்டார். என்ற பிள்ளை சொர்க்கவாதியா என்றதை பார்த்து கொள்ளும். என் மனைவி சொர்க்கவாதியா, நான் சொர்க்கவாதியா, அந்த சிந்தனையே இன்று எடுபட்டு விட்டது சகோதரர்களே. இதுவரைக்கும் 40 வயது உங்களோட மனைவி கிட்ட நீங்க எப்படி ஒரு கேள்வி கேட்டிருப்பீங்களா? நீங்க மௌத்தானா சொர்க்கம் போவீங்களா நரகம் போவீங்களா? ஒரு கேள்வி இதுவரைக்கும். என்ன சமையல், என்ன சாப்பாடு, என்ன பிரச்சனை, என்ன வீடு, எத்தனை லட்சம் விடயம் பேசிட்டோம். உட்கார வச்சு கேளுங்க, நீ இன்றைக்கு மௌத்தானா சொர்க்கம் போவியா? எவ்வளவு அமல் செஞ்சிருக்கிறாய்? உங்களோட பிள்ளைகிட்ட கேளுங்க. சகோதரர்களே, சிந்தனையே இல்லாமல் போய்விட்டது. அல்லாஹ் ஒரு தடவை இரண்டு தடவையா குர்ஆன்ல பேசியிருக்கிறான் இதை பத்தி.
ஒரு தடவை ரெண்டு தடவை அல்லாஹ் பேசியிருக்கிறான். கண்ணியமிக்க சகோதரர்களே, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரமதானிலே மிம்பரில் ஏறி 3 ஆமீன் சொன்னார்களே, ஆமீன் ஆமீன் ஆமீன். என்ன விடயம்? ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கேட்ட துஆ, ரமதானை அடைந்தும் ஒருவன் தன்னை நரகத்தை விட்டு பாதுகாத்து கொள்ளவில்லை என்றால் அவன் நாசமடையட்டும். எப்படி ஒரு சந்தர்ப்பம் சகோதரர்களே, எப்படி ஒரு சந்தர்ப்பம். சொல்லுவாங்க, கையில் ஒரு மாணிக்க கல், ஒரு வைரக்கல், பல கோடி ரூபாவுடைய வைரக்கல் அப்படியே குளிக்கும் பொழுது ஆத்துல இருந்து எடுத்துட்டார், கையில கிடைச்சிட்டு. எப்படி சந்தோஷம் வரும். கையில் இருக்குது, கொஞ்சம் சேறு பட்டிருக்குது, அது அப்படியே கூட்டாளி மாட்ட காட்டுறார். எல்லாருமே குளிச்சு கொண்டிருக்கிறாங்க ஆத்துல. கல்லை பார்த்ததோடே விளங்கிட்டு ஸ்ரீலங்காவே வாங்கிடலாம். கோடி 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 பொறுமதியான கல்லு. கூட்டாளிமாரெல்லாம் சந்தோஷம், மாஷா அல்லாஹ், இனி முடிஞ்சோட வாழ்க்கை பரம்பரை பரம்பரை 7 பரம்பரைக்கு சம்பாதிச்சிட்டாய். கையில கிடைச்சது. சும்மா குளிக்கிறதுக்கு கீழே போனார், கையை போட்டார் ஆத்துல, மகாவலி ஆத்துல, பூகோட ஆத்துல, எத்தனை ஆத்துல கல்லு வரு வந்துட்டு கையில. இனி வாழ்க்கை சந்தோஷம். கொஞ்சம் சேறுபட்டிருக்குது. உடனே கால் பண்ணி சொல்லிட்டார், ஃபெமிலி எல்லாருக்கும் இப்போ தெரிஞ்சிட்டு தெரியுந்தானே, பேப்பர்ல போட்டா முழு உலகத்துக்கு நியூஸ் போயிட்டு பெரிய கல்லு, மாஷா அல்லாஹ். கொஞ்சம் சேறு பட்டிருக்குது. எல்லாருக்கும் அறிவிச்சதுக்கு பிறகு கொஞ்சம் சேத்த கழுவோம் என்று தண்ணியில கொஞ்சம் கழுவினாரு. கை வழுவி கல் உள்ளு போயிட்டு, கை வழுவி கல் அப்படியே போயிட்டு.